அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசிக்கு இவை நடந்தே தீரும். அரசு வேலை, சூரியன், ஜோதிடம், புதன், மருத்துவம், செவ்வாய். இந்த சூரியன், செவ்வாய், புதன் இதோடைய காரகத்துவம் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். தொடர்ச்சியாக நம்ம காரகத்துவத்தை பத்தி தான் அதிகமாக சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா ராசி பலனே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ராசி பலனில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சொல்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக ரெண்டு மணி நேரமாக ஆகுதுங்க. அந்த ரெண்டு மணி நேரம் எக்ஸ்பிளனேஷன் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மனைவி, உங்களுடைய கணவர், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், அஷ்டமஸ்தானம், இந்த விரயஸ்தானம், வெளிநாட்டு வாழ்க்கை, இப்படி எல்லா நிலைகளும் தெல்ல தெளிவாக ஒவ்வொரு ராசிக்குமே தெளிவாக சொல்ல போகிறேன். அது வந்து கூடிய விரைவிலே வரும். இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்துக்குள்ளே வரும்னு வச்சுங்களேன். ஒரு இன்னொரு டூ வீக்கில் கூட நான் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருன்னு வச்சுங்களேன். எடுத்துட்டு போர்டில் தெளிவாக எக்ஸ்பிளனேஷன் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு தெளிவாக சொல்கிற மாதிரி வீடியோ இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதில் அதில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நம்ம ஷார்ட்டான பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் வீடியோவில் எப்பயுமே காரகத்துவம் தான், அதுதான் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும், அதுதான் ஒர்க் அவுட் ஆகும். ப்ராக்டிக்கலான சில விஷயங்கள் மட்டும்தான் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். எடுத்த உடனே அரசு வேலை அப்படின்னு பார்த்தா சூரியன். பொதுவாக வந்து அரசு வேலைக்கு உரிய கிரகமே சூரியன் தான். இப்போ ஜோதிடத்துக்குரிய கிரகமே புதன் தான். என்னோட நண்பர் ஒருத்தர் சொன்னார், அதுமாரி ஜோதிடம் பார்க்கறது அதில் வர காசு வந்து நிலைக்காது. அது உண்மைதாங்க, நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்களுடைய கர்மாவை நம்ம சுமக்கிற மாதிரி தான். இப்போ உங்கள்கிட்ட இருந்து பணம் வாங்குறேன், வாங்கி ஒரு ஆலோசனை சொல்கிறேன், அது மூலயமா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குதுன்னா ரொம்ப சூப்பரான விஷயம். ஆனாலும் இருந்தாலும் நான் பாவத்தை உங்களுடைய கர்மாவை நான் சுமக்கிற மாதிரி தான், அது முற்றிலும் உண்மை. அதே மாதிரி தான் அரசு வேலை சார்ந்த விஷயங்கள்லையும் அந்த இடத்துல நம்ம கமிஷனோ கரெக்ஷனோ கலெக்ஷனோ வாங்கும்போது கா வாங்கும்போது அதுவும் ஒரு கர்மாவை சுமக்கிற மாதிரி தான். அப்போ நண்பர்கிட்ட சொல்லும்போது அவர் வருத்தப்படுறாரு, அப்போ நீங்கள் சொல்லும்போது நான் வருத்தப்படலை. அப்போ ஜோதிடன்றது கர்மா, அது உண்மை, அதை அக்செப்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி அரசு வேலை அங்கே கரப்ஷன் கலெக்ஷன் அது வாங்கும்போதும் அதுவும் கர்மா தான். அதே மாதிரி மருத்துவத்திலையும் செவ்வாயுடைய கர்மா. எப்படி இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் அவங்க ஒரு துறை சார்ந்த விஷயத்துல கர்மாவை சுமக்க நேரிடுங்க. இப்போ ஒரு ஆசிரியராக இருக்கார், அவர் அதுவும் புதன் தான், ஜோதிடமும் புதன் தான். ஸ்கூலில் சொல்லி தராமல் நம்ம சும்மாவே இருந்துட்டு இருக்கோம்னா புதனுடைய தோஷம் பிடிக்கும் தான். கோயிலில் வந்து பணம் எடுத்து வச்சுக்கிட்டா கேதுவுடைய தோஷம் பிடிக்கும் தான். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒரு ஏமாத்த நினைச்சா சுக்கிரனுடைய தோஷம் பிடிக்கும் தான். மனித பிறப்பே வந்து கர்மாவை அனுபவிக்கிறது தான் இந்த உலகத்தை வந்திருக்கு. ஸோ அதில் வந்து எல்லாருமே கர்மாவை அனுபவிச்சு தான் ஆகணும். அதில் நூற்றுக்கு நூறு சதவீதம் கர்மா எல்லாரும் அனுபவிச்சு தான் ஆக வேண்டும், அதை யாராலும் மாற்ற முடியாது. ஸோ இதில் வந்து ஜோதிடம் பார்க்கறதுனால அதில் ஏற்படக்கூடிய கர்மா கண்டிப்பாக அனுபவிச்சாகணும். அரசு வேலையிலேருந்து க கமிஷன் வாங்குறேன்னா டெய்லி கமிஷன் வாங்கணும், அதுவும் கர்மா அனுபவிச்சு தான் ஆகணும். எல்லாத்துக்குமே கர்மான்றது இருக்கு. ஸோ மனித பிறப்பே கர்மா அனுபவிக்கிறது தான். அந்த கர்மாவிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு தான் யாரும் திட்டக்கூடாது, அப்பா அம்மாவை மதிக்கணும், வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட பொறுமையாக பேசணும், யார் மனசையும் காயப்படுத்தக்கூடாது, நிறைய நல்ல விஷயங்களை பண்ணணும், நிறைய அன்னதானம் பண்ணணும், நிறைய பேருக்கு நல்ல உதவி உதவிகளை செய்யணும், பொறாமைப்படக்கூடாது, வெறுக்கக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் உதவியை செஞ்சுட்டே இருக்கணும். இப்படி நிறைய வீடியோ அந்தந்த கிரகங்களுடைய காரகத்துவம் காரகத்துவம் நிறைய வீடியோ போட்டாச்சு. சில வீடியோல சொன்ன விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்போம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மறதி ஏற்படும். அதுதான் எப்பவுமே சொல்லுவோம், புதன் செவ்வாயுடைய காம்பினேஷன் சொல்லுவேன். நரம்பு சம்பந்தமான பிரச்சனையை கொடுக்கக்கூடியது புதன், கோபத்தை தூண்டக்கூடியது செவ்வாய். இதோடைய கன்ஜெக்ஷன் எப்பயுமே ரொம்ப டிப்ரெஷனை கொடுத்துரும். தெளிவா இருப்பாங்க ரெண்டு நாள், அடுத்த மூணு நாள் தெளிவில்லாத தன்மையை ஏற்படுத்திடும். கோச்சாரத்திலையும் செவ்வாய் புதன் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நேற்று நைட்டு தான் வந்து புதன் பெயர்ச்சி அடைஞ்சது, தனுசு மனைக்கு சென்று சென்று விட்டது. அப்ப அங்க செல்லும் போது தனுசு மனைக்கு செல்லும் செவ்வாயுடைய பார்வையில மாட்டல. ஆனா செவ்வாயுடைய பார்வையில வந்து எட்டாம் பார்வையில விழும். ஆனா புதனுடைய பார்வை செவ்வாய் மேல விழாது. ஸோ அப்போ அந்த விதத்துல வந்து செவ்வாய் மட்டும் தான் புதனை பார்க்குது எட்டாம் பார்வையில. ஆனா புதனுடைய ஏழாம் பார்வை நேரடியா மிதுன மனை தான் பார்க்குது. அப்போ வந்து தனுசு மனையிலிருந்து மிதுன மனை பார்க்கும்போது நல்ல பலன் தான் கொடுக்கும். ஸோ அது வந்து அது கோச்சார பலன், நம்ம அதுக்குள்ளே போக வேணாம், கோச்சாரத்துக்குள்ளே போகக்கூடாது, காரகத்துவம் தான் பேச பேசணும்னு நினைச்சேன். டக்கு டக்குன்னு அதுக்குள்ளே நுழைஞ்சிடுறேன், சாரி. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவம், ஜோதிடம், அரசு வேலை அப்படின்ற இந்த விஷயத்துல வந்து முக்கிய முக்கியமாக இந்த மூணு விஷயத்த வந்து கர்மான்ற விஷயத்த நம்ம மேலோட்டமாக சொல்லியாச்சு. ஏன்னா ஜோதிடம் பலன் சொன்னாலும் கர்மா தான், கலெக்ஷன் வாங்க கமிஷன் வாங்கினாலும் அது அர சூரியனுடைய கர்மா தான். மருத்துவத்துலேயே மருத்துவ சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒரு தப்பு பண்ணாலும் அதுவும் கர்மா தான். ஸோ அது வந்து எல்லா ப்ரொஃபஷனலும் இருக்கு. ஸோ நான் எனக்கும் அந்த கர்மா இருக்கு, வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் நீங்கள் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்க இந்த ஃபீல்டில் இருக்க பார்த்து அதுவும் கர்மா இருக்கு. எல்லா ஃபீல்டுக்குமே கர்மான்றது இருக்கு, அது நல்லது கெட்டது அப்படின்றது இருக்கு. மிக முக்கியமா இங்க சூரியன், செவ்வாய், புதன் இந்த மூணு கனெக்ட் ஆக பார்த்து இந்த இடத்துல சுக்கிரன் என்ற ஆடம்பர வாழ்க்கை கிடைக்குது. இப்ப நம்ம கொடுக்கறது எல்லாமே சப்ஜெக்ட் வந்து யாரும் சொல்லாத சப்ஜெக்ட் தான். நூறு பேர் சொல்லக்கூடிய நூறு பேர் ஒரே பலனை சொல்லிட்டு இருக்காங்கன்னா நான் சொல்லலைங்க. இங்க முழுக்க முழுக்க காரகத்துவத்தை நம்ம எடுத்துட்டு போறோம். ஏன் காரகத்துவத்தை எடுக்கிறோம்னு கேட்டீங்கன்னா அந்த கிரகத்துடைய நிலையை புரிஞ்சுக்கிட்டாதான் அது சார்ந்த விஷயங்கள்ல நாம் தவறுகள் செய்வதை செய்யாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அந்த தவறு அவன் செய்யலனாலே ஒரு மனிதன் அவன் வாழ்க்கையில நல்ல ஒரு வளர்ச்சி மாற்றங்கள் ஏற்பட தொடங்கிவிடும், நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை உண்டாகிவிடும். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே ஏற்பட தொடங்கிடுங்க. ஸோ இதுதான் முக்கியமான ஒன்று. அப்போ சூரியன் ஒன்று, செவ்வாய் ஒன்பது, புதன் அஞ்சு, ஒன்று ஒன்பது பத்து, புதன் கூட்டிங்கன்னா பதினஞ்சு, பதினஞ்சை கூட்டினா ஆறு, அதுதான் சுக்கிரன்.
ஒரு மனிதனுக்கு புத்தி ரொம்ப முக்கியம், புதன். ஒரு எமோஷன், கோபம் அப்படின்ற விஷயம் செவ்வாய் ரொம்ப முக்கியம். சூரியன் எந்த ஒரு விஷயத்தையும் தலைமை தாங்கக்கூடிய தன்மை. தலைமை தாங்கக்கூடிய தன்மைன்னா வீட்டில் ஒரு குடும்ப தலைவனாக ஆகிறதுக்கே அந்த தகுதி வேணும், சூரியனுடைய நிலை. அப்போ வந்து மேனேஜ் பண்ணணும். உங்களுடைய மனைவியை பேசும்போது ரொம்ப பொறுமையாக பேச வேண்டும், உங்கள் கணவரிடம் பேசும்போது பொறுமையாக பேச வேண்டும். அவர்களிடம் நீங்கள் அவங்கள ஹேண்டில் பண்ணுற விதமே வந்து மென்மையாக இருக்கணும், தன்மையாக இருக்கணும். அப்போதான் இந்த புதன், இந்த செவ்வாய், இந்த சூரியன், இந்த மூணு கிரகமும் ஆக்டிவேட் ஆகும். கோவப்படக்கூடாது. கோவப்பட்டால் செவ்வாய் ஆப்போசிட்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். புத்தி மழுங்கடிச்சு யாருக்கா பணம் கொடுத்து ஏமாறுறோம், புதனுடைய நிலை இன்னும் தொல்லை கொடுக்கும். சில பேர் பணம் திருப்பி ரிட்டர்ன் வராது, தெரிஞ்சே கொடுப்போம், அதுவும் புதனுடைய புத்தியை மழுங்கடிக்க வச்சிடும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவன் அந்த காசை எடுத்துன்னு போயிட்டு சாராயமோ பீடி சிகரெட்டோ பாக்கோ போடுறான்னா அங்கே ராகுவோடைய தோஷம் பிடிக்கும். அந்த ராகுவோடைய தோஷம் என்ன பண்ணுன்னா பணம் கொடுக்குறவனுக்கும் தாக்கும், பணம் கொடுக்குறவனுக்கும் தாக்கும். அதுதான் வந்து இங்கே புத்தியை மழுங்கடிச்சு அந்த பணம் வந்து தவறான வழிக்கு போகுது. தவறான வழிக்கு போகும்போது அந்த காரகத்துவம் சார்ந்த விஷயம் பாதிப்பு கொடுக்கும். அப்போ ராகுவுடைய காரகத்துவத்தை எடுத்துக்கும் போது ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி வெளிநாடு வாழ்க்கை, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏமாற்றம், சூதாட்டம், மாய வித்தைகளை காட்டக்கூடியது. ஸோ இது எல்லாமே இப்படி தான். ஏன் நம்ம வீடியோடைய தம்ப்நெயிலே தலைப்பு இவ்வளோ கிடைக்கும் அவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறோமோ அது கூட ராகு தான். பட் வந்து நம்ம அந்த கான்செப்டை நிறைய மக்களுக்கு கொண்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஏன்னா ப்ராக்டிக்கலாக புரிஞ்சிக்க மாட்டாங்க. இந்த புதன் செவ்வாயுடைய காம்பினேஷனு பல கோடி இழக்க வச்சிருக்கு. எத்தனையோ வாட்டி என்னால் எங்கேயோ ஒரு பாஞ்சாயிரம் கிலோமீட்டர்ல இருக்கிற ஒருத்தவங்களை காப்பாற்ற முடியுது, ஆனால் பாஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை காப்பாற்ற முடியல. இதுவும் விதி தான். நான் கெஞ்சுறேன், இதை பண்ணாதீங்க, இதை செய்யாதீங்க, நிறைய வீடியோல நான் சொல்லியிருக்கேன், திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். அப்போ இவங்கள வந்து நம்ம சேவ் பண்ண முடியல. பாஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கிற ஒருத்தவங்களை காப்பாற்ற முடியல, ஆனால் பாஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஒருத்தவங்களை காப்பாற்ற முடியுது. அதுக்கும் கர்மா தான். கர்மான்றது ஒரு உதாரணம் சொல்லணும்னா விதியிலிருந்து தப்பிக்கணும், விதி விட்டால் மதியை பார்க்கணும். மதின்றது புத்தி இல்லை, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுடைய நிலை. அப்ப சந்திரனுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த மற்ற கிரக நிலைகள் நல்ல நிலையில் இருக்கும் பட்சத்தில் யோகம். சரி, விதி விட்டா மதியை பார்ப்போம், மதியை விட்டால் கதியை பார்ப்போம். இந்த மூணுமே ஆப்போசிட்ல இருக்கிற பத்து ஒருத்தவங்க போராட்டமான நிலை இருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் திட்டிட்டு இருப்பாங்க, குறை சொல்லிட்டே இருப்பாங்க. இதனால தான் இவங்க இந்த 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 உலகம் வீணாச்சுன்னு சொல்லுவாங்க, இந்த நபர் வீணாச்சுன்னு சொல்லுவாங்க. அவங்களும் அவங்களே சொல்லிப்பாங்க, எனக்கு மட்டும் இந்த ஸ்கூல்ல கிடைச்சிருந்தா என் வாழ்க்கையே மாறி இருக்கும், இந்த காலேஜில் மட்டும் சீட்டு கிடைச்சா என் வாழ்க்கையே மாறி இருக்கும். இப்படியெல்லாம் பிளேம் பண்ணக்கூடியவங்க இவங்க தான். பிளேம் பீப்புள், லேம் பீப்புள்னாங்க. அதாவது இவங்க எல்லாமே வந்து பழிய போட்டு அப்படியே காலத்தை ஓட்டுறவங்க. ஸோ இதெல்லாம் வந்து மனநிலையை வந்து இன்னும் அவங்களுக்கு டிப்ரெஷன் கொடுக்கும். ஏன்னா நம்ம வீடியோவோட கமெண்ட்லேயே வந்து பாருங்க, சில பேருக்கு வகுத்தெரிச்சல் கோபம் தாங்காது. அவங்களுக்கு வந்து நல்லது நடக்கும்ன்ற வீடியோ பார்க்கவே மாட்டாங்க, தலைப்பை மட்டும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. புரிதல் அற்றவர்களுக்கு புரி வைப்பது கடினம். நாம் நூறு சதவீதம் ஒருவரை திருப்திப்படுத்தவே முடியாது. ஓகேங்களா? அப்போ அரசு வேலை, ஜோதிடம், புதன், மருத்துவம், இந்த மூணு விஷயமும் நீங்கள் மருத்துவன்றது மருத்துவம் மட்டும்தான் செவ்வாய் கிடையாது. சிவில் இன்ஜினியரிங்கும் செவ்வாய் வரும், அக்ரிகல்ச்சரும் செவ்வாய் வரும், வெட்டினரி டாக்டரும் செவ்வாய் வரும். ஜோதிடம் மட்டும் புதன் கிடையாது. ஆசிரியர் பணி, புத்தகம் எழுதக்கூடிய எழுத்தாளர் பணி, சினிமாவில் கவிதை எழுதக்கூடியவர்கள், இதுமாரி இதெல்லாம் புதன் தான். அரசு வேலை மட்டும் சூரியன் இல்லை, தந்தை ஸ்தானமாக வரக்கூடியது சூரியன் தான், அரசியல்வாதியாக வரக்கூடியதும் சூரியன் தான், அரசாங்கத்தை குறிக்கக்கூடியதும் சூரியன் தான், தலைமை பொறுப்பு குறிக்கக்கூடியது, உயர்ந்த நிலையை குறிக்கக்கூடியது, இது எல்லாமே சூரியன் தான். ஸோ அப்போ வந்து எல்லாத்துக்குமே காரகத்துவம் இருக்கு. அந்த காரகத்துவம் ஆக்டிவேட் பண்ண அந்தந்த சார்ந்த விஷயங்களை யாரையும் வெறுக்காதீங்க. அரசு வேலையில் அவங்க ஊழல் பண்ணுறாங்க, கமிஷன் வாங்குறாங்கன்னு சொல்லக்கூடாது. ஜோதிடத்து மூலயமா இவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க, ஆசிரியர் பணி மூலியமா ஆசிரியர் வேலையை செய்யாமல் இவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதுக்கும் பாதிப்பு. ஏமாத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கும் பாதிப்பு. இப்போ நான் ஏமாத்துறேன்னா எனக்கு புதனுடைய பாதிப்பு. ஏமாத்துறான்னு சொல்லும் போது அவங்களுக்கும் அது பாதிப்பு. அவங்களும் அந்த கர்மாவை பாதியாக வந்து எடுத்துக்கிற மாதிரி. ஏன்னா யாரெல்லாம் வந்து யாராவது ஒரு பேரை சொல்லி அவங்க பேசிட்டு இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட அந்த எனர்ஜி போயிடும், அவங்கள்ட்ட நெகட்டிவ் எனர்ஜி போயிடும். அவங்கள்ட்ட இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜி யாரை பற்றி பேசுறாங்கன்னா அவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி போயிடும். பாசிட்டிவ் எனர்ஜி போக போக அவங்க சிறப்பாக இருந்துகிட்டே இருப்பாங்க, நல்ல மாற்றங்கள் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இங்கே பேசக்கூடிய வார்த்தைகள் மிக கவனம். இங்கே அரசு வேலை, ஜோதிடம், மருத்துவம், எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் தொடர்ச்சியாக ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஒரு மூணு பரிகாரம் தொடர்ச்சியாக சூரியன், சூரியனுடைய பரிகாரம் சூரிய நமஸ்காரம் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம், அகைன் சொல்கிறேன். அடுத்தது செவ்வாய், நாலு கால் விலங்குக்கு உணவு வைப்பது, ரத்த தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அதுக்கு அடுத்தது புதன், தொடர்ச்சியாக பெருமாளை வழிபடுவது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம். அதுக்கு அடுத்தது இதற்கெல்லாம் ஒரு ரிசல்ட்டாக கிடைக்கக்கூடியது சுக்கிரன். சுக்கிரனுக்கு மகாலட்சுமியை வழிபடுவது நல்ல விதமான யோக பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கும் திருமண வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். உயர்ந்த அந்தஸ்து, உயர்ந்த நிலை அடைவீர்கள். அரசு வேலையை பெறக்கூடிய வாய்ப்பு உங்கள் அமைப்பிற்கு ஏற்படும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பொறுமையாக பக்குவமாக நீங்கள் பின்பற்றும் பட்சத்தில் ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். இந்த காணொலிக்கான நீங்கள் நன்கொடை அளிக்க விரும்பினால் இந்த எண்ணுக்கு நீங்கள் அனுப்பலாம். ஏர்சால் குரூப் என்று வரும். அது விருப்பப்படுறவங்க அனுப்பலாம். இந்த வீடியோவுக்கான ஒரு சேவை கட்டணம் ஏதாவது நம்ம கொடுக்கும்போது அதை விட பல மடங்கு இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். அதுக்காக இப்படி சொல்லி உங்கள்ட்ட வந்து காசு வாங்கணுன்ற எண்ணம் எனக்கு இல்லை. உங்களுடைய வாழ்த்துக்களே நீங்கள் கொடுக்குற பணத்தை விட எனக்கு பெரிதானது. உங்கள் வாழ்த்தை நான் எதிர்பார்க்கிறேன். நல்லதே நடக்கும். எல்லாருக்கும் நல்லதே செய்வோம். இந்த காணொலியை மற்றவர்களுக்கும்.